kan drishti, கண் திருஷ்டிக்கு நிகரான ஒரு விஷயத்தை நம்ம சொல்லவே முடியாது. அதாவது கீழே படுத்துக்கிட்டு அண்ணாந்து பார்த்தோம்னா நட்சத்திரம் தெரியும் இல்லையா? அப்போ இங்கேருந்து பல லட்சம் மைல்களுக்கு அப்பாற்பட்டிருக்கக்கூடிய நட்சத்திரமே நம்ம கண்ணில் தேவைப்படுது. அப்போ நம்மளோட கண்ணுடைய சக்தி அந்த அளவுக்கு இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அப்படி இருக்கக்கூடிய இந்த கண் திருஷ்டி அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா எல்லாரையும் மிகப்பெரிய பாதிப்புக்குள்ளாயிரும். நல்லா போயிட்டு இருக்கிற தொழில் அப்படியே டவுன் ஆகி போயிடும், நல்லா ஓடி இருக்கிற வண்டி அப்படியே டவுன் ஆகி போயிடும், நல்லா இருக்கக்கூடிய குடும்பம் பிரிஞ்சு போயிடும், நல்லா இருக்கக்கூடிய உடம்பு கெட்டு போயிடும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் காரணம் கண் திருஷ்டின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் தான். இந்த கண் திருஷ்டியை நிவர்த்தி பண்ணுறதுக்கு நிறைய மெத்தடை நம்ம முன்னோர்கள் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த கண் திருஷ்டியோட தாக்கத்துல இருந்து மீண்டு வெளியில் வந்திருக்காங்களான்னு பார்த்தீங்கன்னா வந்திருக்காங்க. அந்த வகையில ஆலய வழிபாட்டின் மூலமாக எப்படி நம்ம கண் திருஷ்டியை வெளியில் கொண்டு வர முடியும்? இப்போ ஒரு பத்திரகாளி அம்மன் கோயில், முனீஸ்வரர் கோயில், அதே மாதிரி வீரபத்திரர் கோயில், மாதிரி உக்கர தெய்வங்கள் ஆலயங்களுக்கு செவ்வாய்க்கிழமை நாட்கள் ராகு காலத்துல போறது ரொம்ப சிறப்பு. அல்லது சனிக்கிழமை ராகு காலம், இந்த ரெண்டு ராகு காலங்களை பயன்படுத்தணும். இந்த ரெண்டு ராகு காலங்கள்லையும் புள்ளி இல்லாத எந்த விதமான டேமேஜும் இல்லாம நல்ல முழு நிலையில இருக்கக்கூடிய எலுமிச்சம் பழத்தை எடுத்துக்கணும். எலுமிச்சம் காய் எடுக்கக்கூடாது, எலுமிச்சம் பழத்தை எடுத்துக்கணும். எலுமிச்சம் பழத்தை எடுத்துக்கிட்டு அந்த தெய்வங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கொடிமரம்னு ஒன்று இருக்கும். உக்ர தெய்வங்களுக்கு முன்னாடி திரிசூலம் வச்சிருப்பான். இந்த திரிசூலம் இருக்கு பாத்தீங்களா, அந்த திரிசூலத்தை போயிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா கிழக்கு முகமாக நாம் நின்று கொள்ள வேண்டும். பாதிக்கப்பட்ட நபர் கிழக்கு முகமாக நின்று கொண்டு ஒரு இருபத்தி ஏழு முறை எலுமிச்சம் பழங்களை வந்து இருபத்தி ஏழு முறை வலமிருந்து இடமாக சுற்றி சூலத்தில் இருக்கக்கூடிய நடுமைய சூலத்தில் வந்து அதை சொருவணும். சொருவும் பொழுது எனக்கு இருக்கக்கூடிய ஏவல், பில்லி, சூனியம், கண் திருஷ்டி, கிரக கோளாறுகள், பிறப்பால் வந்த தோஷம், பிறரால் வந்த தோஷம், கிரகத்தால் வந்த தோஷம், இந்த எல்லா விதமான தோஷங்களும் இந்த எலுமிச்சங்கனியின் வழியாக உங்களிடத்துல நான் சமர்ப்பணம் செய்கிறேன். எல்லா விதமான தோஷங்களையும் நிவர்த்தி செய்து என்னை வழிநடத்த வேண்டும்னு சொல்லி மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு இருபத்தி ஏழு முறை சுத்திட்டு அதுக்கப்புறம் அந்த வேலில் சொருவிட்டு நேராக போய் கை காலெல்லாம் அலம்பிட்டு உள்ள இருக்கக்கூடிய மூலஸ்தானத்தில் இருக்கக்கூடிய தெய்வத்துக்கு எலுமிச்சம்பழ மாலையோ அல்லது வந்து அங்கே என்ன பிரதானமாக பூ இருக்குதோ அந்த மாலையை வாங்கி வழிபாடு செஞ்சுட்டு உங்களுடைய பெற்றோர்கள் பெரியோர்கள் பேரை சொல்லி, உங்களுடைய பேரை சொல்லி, உங்கள் நிறுவனத்தினுடைய பேரை சொல்லி, உங்களுடைய குழந்தைகளுடைய பேரை சொல்லி, நீங்கள் சார்ந்து இருக்கக்கூடிய சமூகத்தை சார்ந்த முக்கியமான விஷயங்கள் ஏதாவது இருந்தால் அதை சார்ந்த விஷயங்கள் எல்லாம் சொல்லி எனக்கு எல்லா விதமான தோஷங்களும் நிவர்த்தி ஆகணும், எல்லா விதமான பாவங்களும் விளங்கணும், எல்லா விதமான சாபங்களும் விளங்கணும்னு சொல்லிட்டு மனசார வேண்டிக்கிட்டு வழிபாடு செஞ்சுட்டு அங்கே கொடுக்கக்கூடிய விபூதி அடிக்கடி இட்டுட்டு வரணும். இது மாதிரி வந்து தொடர்ந்து ஒரு ஆறு செவ்வாய்க்கிழமையோ அல்லது சனிக்கிழமையோ நீங்கள் ரெகுலராக பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா எப்படிப்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய கண் திருஷ்டியாக இருந்தாலும் சரி ஆட்டோமேட்டிக்காக கட்டாயி வெளியில் வந்துடும். சரிங்களா? இதை பயன்படுத்துங்கள், பலனடையுங்கள். நன்றி.